ஏனுங்க, நான் தாங்க உங்களுடைய திருப்பூர் மாசி. இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இளவரசன் காயத்ரி இவங்களுக்கு தான். அவங்கள பற்றி ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் மறுபடியும் போடுறேன் அப்படின்னாக்கா, இந்த தம்பி இளவரசன் தம்பி இருக்கார் பாருங்க, அவர் வந்து மருந்து குடிச்சிட்டாருங்க. அந்த பொண்ணு வந்து வாங்கி கொடுத்த மருந்தை வந்து நேற்று குடிச்சிருக்கிறாரு, இன்றைக்கும் குடிச்சிருக்கிறாரு அப்படி, சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தம்பி உனக்கு தான் இளவரசா, இதுக்கு மேலே வந்து இந்த மருந்தை சாப்பிட்டு மறுபடியும் நீ குடிச்சின்னா உனக்கு உடலில் வந்து கண்டிப்பாக பாதிப்பு வரும். குடிக்காமல் பார்த்துக்க, குடும்பத்தை பார்த்துக்க, நல்லா இருங்க, சரியா? அடுத்து வந்து என்னன்னாக்கா கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா நடிக்கிறாங்க, பொய் சொல்கிறாங்க, இவங்க வந்து கண்டென்ட்டுக்காக போடுறாங்க. கண்டென்ட் ஃபேமிலி தாங்க. அவங்க வந்து ஃபேமிலியில் நடக்கிற அத்தனை ப்ராப்ளம்ஸையும் எடுத்து பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஃப்ராங்காக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்தையும் A to Z அவங்க வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க யூடியூப்பில், ஓகேங்களா? அவங்கள பற்றின அனைத்து விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் எல்லாருக்குமே அவங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். நானும் ஒரு சப்ஸ்கிரைபர் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? அதனால் வந்து அவங்க நடிக்கவெல்லாம் இல்லை, உண்மையாக தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து இதை வரவேற்கிறேன். ஏன்னா அந்த பொண்ணு வந்து அவ்வளோ தூரம் அழுது புலம்பி இவ்வளோ தூரம் சொல்லி எத்தனையோ பேர் வீடியோஸ் போட்டு, எத்தனையோ பேர் கமெண்ட்ஸ் போட்டு, நல்ல கமெண்ட்டு கெட்ட கமெண்ட்டு எல்லாமே வந்தது. இதெல்லாம் பார்த்து எப்படியோ அந்த பையன் மருந்து சாப்பிடுது. நல்லா இருக்கட்டுங்க, நல்லா இருக்கட்டும்னு நினைங்க. ஏன்னா என்னால் முடிஞ்சது ஏதோ இந்த வீடியோ போட்டு திட்டுவோம் பேசுவோம் அப்படின்னு சொல்லி போட்டேன், சரிங்களா? ஸோ யாராவதுக்கு இது மனசு வேதனையாக இருந்தால் சாரி. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கட்டும், அவங்க வந்து நல்லா இருக்கட்டும். ஓகே, குடிப்பழக்கம் எதுவுமே வேண்டாம். அதாவது வந்து குடிக்கிறது வந்து அரசாங்கத்துக்கு நல்லது, ஸோ வந்து வீட்டுக்கு நல்லது கிடையாது. எந்த ஒரு குடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அது யாராக வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? எங்கள் ஃபேமிலிலையும் இருக்கலாம், மற்ற ஃபேமிலிலையும் இருக்கலாம். குடிப்பழக்கங்கிற ஒரு விஷயம் வந்து முற்றிலுமே அது வந்து ஆகாத ஒரு விஷயம். படிப்படியாக குறைச்சி குடும்பத்தை பார்க்குற வழி பாருங்கள். ஆம்பளைங்கெல்லாம், குடிக்கிற ஆம்பளைகளுக்கு சொல்கிறேன். ஸோ எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லாமல் நல்லா இருக்கணும் எல்லாருமே. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.